பரபரப்பாக தொடங்கிய வாக்கு எண்ணிக்கை, வெளிவந்த ஜார்க்கண்ட் தேர்தல் முடிவுகள். அதாவது ஜார்க்கண்ட் சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இரண்டு கட்டமாக நடைபெற்று முடிந்துள்ளது. கடந்த பதிமூன்றாம் தேதி நாற்பத்தி மூன்று தொகுதிகளிலும் இரண்டாம் கட்ட தேர்தல் இருபதாம் தேதியும் நடைபெற்றது. தேர்தலில் பதிவான வாக்குகள் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி எண்ணப்படும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது. அதற்கேற்றால் போல்தான் தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகள் முடிந்துள்ள நிலையில் பல்வேறு முன்னணி செய்தி ஊடகங்கள் நடத்திய தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளும் வெளியாகி வந்தன. இதில் பாஜக கூட்டணி வெற்றி பெறும் என்று சில ஊடகங்களின் கருத்து கணிப்பும், தொங்கு சட்டசபை அமையும் என சில ஊடகங்களும் கருத்து கணிப்பில் தெரிவித்து வந்தார்கள். ஜார்க்கண்டில் தற்போது ஹேமந்த் சோரன் ஆட்சி நடைபெற்று வருகிறது. அங்கும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் இடையே கடுமையான போட்டி நிலவி வருகிறது. அந்த வகையில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் எந்த அளவு துல்லியமாக இருந்தது என்பது பற்றி பார்ப்போம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா காங்கிரஸ் கட்சிகள் அடங்கிய ஐக்கிய முற்போக்கு கூட்டணிக்கும் பாஜக கூட்டணிக்கும் இடையே போட்டி நிலவியது. நவம்பர் முப்பது மற்றும் டிசம்பர் இருபது என இரண்டு கட்டங்களாக தேர்தலும் நடைபெற்றது. அதேபோல் தேர்தலில் ஹேமந்த் சோரன் கட்சி முப்பது இடங்களில் வெற்றி பெற்று தனிப்பெரும் கட்சியாக வென்றது. காங்கிரஸ் கட்சி பதினாறு இடங்களில் வெற்றி பெற்றது. இதன் மூலம் கூட்டணி ஆட்சி அங்கு அமைந்தது. பாஜக இருபத்தி ஐந்து இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றது. அது மட்டுமில்லாமல் அண்மையில் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் இங்கு நிலைமை மாறியது. மொத்தமுள்ள பதினான்கு தொகுதிகளில் எட்டு தொகுதிகளை பாஜக வெற்றியை ருசித்தது. ஆளும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா மூன்று தொகுதிகளிலும், காங்கிரஸ் இரண்டு தொகுதிகளிலும், அகில ஜார்க்கண்ட் மாணவர்கள் சங்கம் ஒரு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றன. மேலும் இந்த தேர்தலில் ஆளும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தலைமையில் ஓர் அணியும் பாஜக தலைமையில் மற்றொரு அணியும் மோதுகின்றன. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கூட்டணியில் அந்த கட்சி நாற்பத்தி இரண்டு தொகுதிகளில் வேட்பாளர்களை நிறுத்தியிருக்கிறார்கள். அதன் கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ் கட்சிக்கு இருபத்தி எட்டு தொகுதிகளிலும் ஏனைய இடங்கள் கூட்டணியில் உள்ள பிற கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளன. தேசிய ஜனநாயக கூட்டணியில் அந்த கட்சி அறுபத்தி எட்டு தொகுதிகளிலும், அகில இந்திய ஜார்க்கண்ட் மாணவர்கள் சங்கம் பத்து தொகுதிகளிலும், ஐக்கிய ஜனதா தளம் இரண்டு தொகுதிகளிலும், ராம்விலாஸ் பஸ்வானின் லோக் ஜனசக்தி ஒரு தொகுதிகளிலும் போட்டியிடுகின்றன. குறிப்பாக சுரங்க முறைகேடு வழக்கில் கைதாகி ஜாமீனில் இருக்கும் ஹேமந்த் சோரனுக்கு எதிரான ஊழல் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பாஜக தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறது. அதே போல இலவசங்களுக்கு எதிராக குரல் கொடுத்து வரும் பாஜக வாக்காளர்களை கவர பல்வேறு வாக்குறுதிகளை அளித்துள்ளது. ஆட்சியை பிடிக்க பாஜகவும் ஆட்சியை தக்க வைக்க இந்தியா கூட்டணியும் பலப்பரீட்சை நடத்தியிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில்தான் தேர்தல் முடிவுகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகளும் அறிவிக்கப்பட்டு வருகின்றன. இதில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா ஹேமந்த் சோரன் கட்சி முன்னிலையில் இருப்பதாகவும் பாஜக சற்று சரிவை சந்தித்து வருவதாக முதற்கட்ட வாக்கு எண்ணிக்கையில் கூறப்பட்டு வருகிறது. அடுத்தடுத்த வாக்கு எண்ணிக்கை நிலவரம் பாஜகவிற்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா என்பது குறித்த சஸ்பென்ஸ் நீடித்து வருகிறது.